சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே.
சுசிலா, சுசிலா, எங்க இருக்க?
பேய்வளு வந்துட்டோ. காலையில போச்சு, அதுக்குள்ளேயுமே திரும்பி வந்துட்டு. ஏங்க, என்னங்க சொல்லுங்க. நான் இங்க அடுப்பங்கரையில நிக்கேங்க. ஏங்க?
சுசிலா, என்ன சுசிலா பண்ற?
அடுப்பங்கரையில உறங்கவா முடியும்? வேலை தாங்க பார்த்துட்டு இருக்கேன். ஏன், எதுக்கு கூப்பிடுறிய? காலையில நீங்களும் உங்க அம்மா எங்க போனிய சொல்லாம கொள்ளாம கூட? வேமால போனிய, ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அது ஒரு முக்கியமான வேலையா போயிருந்தேன் சுசிலா. அது எங்க போனா எதுக்கு போனோன்னு இப்போ சொல்லுறேன். வா, ரெண்டு கப்பு காப்பி போட்டு கொண்டு வரியா?
ஆ சரிங்க. பேய்களுக்கு காப்பி ஒன்று தான் கேடு. எம்மா, போகிற பதில் ஒரு நாலஞ்சு நாள் போய் இருந்தாவது நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம்ல. எங்கே போனாலும் ஒரே நாளில் திரும்பி வந்துடுதுங்கம்மா. காப்பியை போட்டு, டீயை போட்டு, சர்க்கரையை போட்டு நம்மள உயிரை வாங்கிட்டு கிடக்கு. சரி, காப்பியை போட்டு போவோம். என்ன ஏதுன்னு சொல்கிறேன்னு சொன்னாவல்ல, இப்போ எதுக்கு போனாவ என்ன பண்ணாலும் தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன் மக்களே, அவ என்ன செஞ்சுட்டு கிடக்கா?
எம்மா, அடுப்பங்கரையில தான் நிக்கா. காப்பி போட்டு வர சொல்லியிருக்கேம்மா, இப்போ வருவா.
எப்படி டீ ஆரம்பிக்காது, என்னன்னு கேட்காது, ஒன்றும் புரியலையே. ஒன்றும் சொல்லி வைக்காம நீ பாட்டுக்கு போயிட்ட.
என்னம்மா, உன்னை நம்பி தான் நான் வர சொன்னேன். இப்படி திருத்தி பண்ணி இப்படி சொல்லுத. பேசாம நேரா கேட்டுருவோமா?
வேற வழி இல்லை மக்களே. உருட்டி பெரட்டி எதுக்கு கேட்கணும்? அவன் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டு இருக்கும்போது பொறுமையாக இருக்கணும்ல அவசியம் இல்லை மக்களே. நம்ம நேராக கேட்டுருவோம், என்னதான் செய்தான்னு பார்ப்போம். இனிமேல் அவளை தப்பிக்க எவ்வளோ விடக்கூடாது மக்களே. இவ்வளோ விஷயம் நடந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா பெருந்தன்மை இருக்காங்கிறக்காக விட்டு கொடுக்காம பேசுதாவ. நாளைக்கு நம்மளை இந்த மாதிரி செய்ய மாட்டான்னு என்ன நிச்சயம் சொல்லு பார்ப்போம். இங்கே காப்பி போடலான்னு போய் பார்த்தேன்னா காலைல வாங்கின பால் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க மறந்துட்டேங்க, கெட்டு போச்சு. இப்போ வேற பால் வாங்கிட்டு சொல்லியிருக்கேன் பழனி அண்ணன்ட்ட. இப்போ கொண்டு வருவா, காப்பி போட்டு தாரேனுங்க. வெளியில் போயிட்டு வந்து தலைவலிக்கு ஒரு மாதிரி இருக்கோ. இருங்கங்க, சீக்கிரம் போட்டு தாரேன். எப்படி நடிக்கா பாருடா.
இல்ல இல்ல சுசிலா, பரவாயில்ல, பால் வரட்டும், வந்தக்கப்புறம் வச்சு தந்தா போகுது என்ன?
பிறகு சுசிலா, நம்ம வீட்டில் பாத்திரம் கழுவ வராளா கவிதா, அவ இன்னைக்கு வந்தாளா? வந்திருக்காவத்த. பாத்திரம் கழுவிட்டு தோட்டத்தில் கொஞ்சம் செடியெல்லாம் நனைச்சு போட சொல்லியிருக்கேன். அங்கே போயிருக்காவ. ஏன் த? அப்படியே சுசிலா தோட்டத்திலே நிற்க, அவளுக்கு ஒரு பொருள் கொடுக்கணும்னு நினைச்சேன். அவளை கொஞ்சம் வர சொல்றியா? 8 லட்ச ரூபா போட்டு இந்த நகையை வாங்கின மக்களே. அவளும் நம்ம வீட்டில் ரொம்ப நாளாக வேலை பார்க்குதா பத்தியா, அதனால கொடுப்போம்னு நினச்சது இருக்கேன். நீ என்ன நினைக்க? என்னத்த சொல்லுதிய? 8 லட்ச ரூபா கொடுத்து நகையை வாங்கி அவளுக்கு கொடுக்கலா? இத்த ஒரு நிமிஷம் இருங்க. அந்த பாக்ஸ் என்ன என்னோட பாக்ஸ் மாதிரி இருக்கு. இது உங்களுக்கு எங்கேருந்து கிடைச்சது? ஏன் மக்களே, நான் வாங்கினது ஏன் துட்டு போட்டு? ச்சே அத்தை, நீங்கள் இவ்வளோ கீழ்த்தனமாக நடந்துக்கவே நான் நினைக்கவே இல்லை. இது ஏன் நகத்தை ஏன் துட்டு போட்டு நான் வாங்கினது? என் பெட்ரூம்லேருந்து நீங்கள் திருடி உங்கள் ரூமில் வச்சிருக்கீங்க. இத்தனை நாளாக நான் தேடிட்டு அடையும்ல, இப்படி இது ஒன்றுமே தெரியாத மாதிரி எடுத்து திருடி வச்சிருக்கியே. ஓ, நீங்கள் இருக்க வசதிக்கு இதெல்லாம் செய்யலாமா? ஒரு மருமகளோட நகை யாராவது திருடுவாங்களா? இப்படி இல்லாமல் இருப்பாவ. நான் ஒரு வாரமாக வீட்டில் கிடந்து பிறண்டு பிறண்டு தேடிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, ஒரு வார்த்தை சொல்லலை. எதுக்கு உங்களுக்கு இப்படி திருட்டு புத்தியெல்லாம் இருக்கு? என்ன சுசிலா சொல்றத? நான் எங்க ஓ நகையை திருடுனேன்? இது நான் வாங்கின நகை சுசிலா. அத்தை பொய் சொல்லாதீங்க. நான் தான் 4 நாளைக்கு முன்னாடி துட்டு போட்டு 8.25 லட்சத்துக்கு நான் தான் இந்த நெக்லஸை வாங்கினேன். உங்க நெக்லஸ்ன்னு சொல்லுதியே, நீங்க எந்த துட்டு போட்டு வாங்கினீங்க?
அது இருக்கட்டும் சுசீலா, இவ்வளோ துட்டு வாங்கிட்டு எப்படி வந்துச்சு? நான் உனக்கு அந்த மாதிரி காசு எதுவும் கொடுக்கல, நீயும் எதுவும் வேலைக்கும் போகல, நீ எப்படி இருந்து இவ்வளோ இது வாங்கின? அதுவும் வாங்கின விஷயம் எனக்கு தெரியவே இல்லை, நீ சொல்லவும் இல்லை. எப்போ போன எப்போ வாங்கின ஒண்ணுமே எனக்கு தெரியாது.
மருமக சும்மா சொல்லுது மக்களே, மருமகளோட நகையெல்லாம் கிடையாது, இது நான் வாங்கினது. இதை கவிதாக்கு தான் நான் கொடுக்க போறேன். அத்தை மரியாதை அந்த நகை என் கையில் கொடுத்துருங்க அத்தை, இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறதே வேற. ரூமில் இருந்த நகையை திருடுறியே, உங்களுக்கு ஒரு நாகரிகம் கிடையாதா? ஒரு ஆள் இல்லாத நேரத்தில் ரூமுக்குள்ளே வரலாமா முதல்ல?
சுசீலா, அது ஓ நகையா இருந்தா நான் அம்மா கிட்ட இருந்து வாங்கி தரேன். அது நீ எப்படி வாங்கின, எங்க இருந்து இவ்வளவு துட்டு வந்துச்சுன்னு முதல்ல சொல்லு. நான் கேட்குற கேள்வி நீ கேட்டியா? பதில் சொல்லு முதல்ல அதுக்கு.
ஏங்க அது வந்து ஏங்க முதல்ல அந்த நகையை என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க, அது ஏன் நகை?
சரிம்மா, நான் வாங்கி தாரேன். அது நீ எப்படி வாங்கினேன்னு என்கிட்ட சொல்லு, ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சேன்னு சொல்லு.
எங்க அம்மா தான் அந்த துட்டு கொடுத்தாவ, எங்கள் அம்மா கொடுத்த துட்டுல தான் அந்த நகையை வாங்கி வச்சேன். அது என்னைக்குனாலும் யூஸ் ஆகட்டும் உங்களுக்கு சொல்லாமல் இருப்போமேன்னு தான் வச்சேன். எதனால இப்போ என்ன இருக்குது, எங்கள் அம்மா கொடுத்த துட்டில் தானே நான் வாங்கினேன், உங்கள் காசு எதுவுமே எடுத்து வாங்கினேன்.
இது உங்க அம்மா கொடுத்த துட்டா? உங்க அம்மா கிட்ட இருந்து புடுங்கின துட்டுன்னு சொல்லு. ச்சே, நீ எல்லாம் ஒரு பொம்பளை. பொம்பளையில நான் கை நீட்டி அடிக்கவே கிடையாது. அதனால நீ என்கிட்ட இருந்து தப்பிச்ச. இல்லைன்னு உன் செவிட்ட ரெண்டு பேத்த எடுத்துட்டு போய்.
எடுத்த வாயில் என்ன திருடின்னு கேட்டா பாத்தியாடா, இவ்வளோ மாதிரி எல்லாரும் இருப்பாவன்னு இவளுக்கு நினப்பு. நீ தான் திருடி, நீ தான் திருடி, பெத்த தாக்கிட்டு இருந்து துட்டை திருடி இருந்திருக்கல, நீ தான் திருடி. நீ எல்லாம் ஒரு பொண்ணாச்சி, கிடக்கிற துட்டெல்லாம் கொண்டு போய் பெத்தவில கொடுத்து பெத்தவில காப்பாற்றுவான் தான் பேரு. நீ துட்டுக்காக பெத்த தாயவே நடுத்தெருவில் தள்ளி விட்டுல வந்திருக்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணா? நீ பெத்த தாய்க்கு இவ்வளோ தூரம் நினைக்கியே, நாளைக்கு எங்கள் பேரில் சொத்து இருக்குங்கிறக்காக எங்கள் தலையில் கல்லை போட்டு கொல்ல மாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்கு? எங்க உங்க அம்மா தேவையில்லாம பேசுதாவ.
என்ன டீ தேவையில்லாம பேசுதாவ? என்ன பேசுதாவ? நீ செஞ்ச வேலைக்கு தானே ஒண்ணு பேசுதாவ. நீ எல்லாம் என்ன ஒரு பொண்ணு, உனக்குலாம் மனசாட்சின்னு ஏதாவது இருக்கா? உங்க அம்மா சாப்பிட கூட துட்டு இல்லாம 4 நாளா ரோட்ல மயக்கம் மட்டும் விழுந்து ஹாஸ்பிட்டல்ல கிடந்திருக்காவ. உனக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கா? ஊருக்குள்ள போனா எல்லாரும் என்ன கேவலமா பேசுதாவ. நான் தான் ஒன்னு சொல்லி கொடுத்து துட்டை பூரா புடுங்கிட்டேன்னு என்ன அவ்வளவு கேவலமா பேசுதாங்க டி. எனக்கு என்ன தலையெடுத்தா மத்த வீட்டை பேச்சு வாங்கணும்னு நீ திருடிட்டு ஓடி வர்றதுக்கு நான் பேச்சு வாங்க நான் என்ன ஆளா? நான் யார் துட்டுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் கிடையாது டி. இதெல்லாம் நீ எங்க அப்பா சேர்த்து வச்சது நினைச்சியோ? சொந்தமா நான் உழைச்சு வாங்கினது பத்துக்க, நான் உழைச்சு.
எங்க நீங்க தேவையில்லாத விஷயத்துல மூக்கு நுழைச்சிட்டு இருக்கிய. இது எங்க அம்மைக்கு எனக்குள்ள பேச்சு. எங்க அம்மா சொத்துல எல்லாத்தையும் எங்க அண்ணனுக்கு எழுதி வச்சிருக்கா, அதனால சண்டை போட்டு இந்த துட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். மற்றபடி எங்க அம்மாட்ட இருந்து ஏமாத்தவளும் கிடையாது. உங்கள்கிட்ட யாரு சொன்னா எங்க அம்மையை ஏமாத்துறேன்னு?
ஏய் போதும், நிப்பாட்டு. இதுக்கு மேல ஏதாவது பேசுன கழுத்தை நெரிச்சு கொன்னாலும் கொன்றுவேன். உன்ன மாதிரி விஷம்லாம் இருக்கவே கூடாது.
மக்களை இவ்வளோ இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. மக்களை இவ்வளோ வீட்டை விட்டு முதல்ல அனுப்பணும். இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுக்கிட்டு எப்படி எதிர்த்து நிற்க பத்தியா? செஞ்ச தப்புன்னாலும் ஒத்துக்கிட்டாலான்னு பாரு. பெத்த தாய்க்கு இவளால் இந்த நிலைமைனா நம்மளுக்கெல்லாம் நாளைக்கு என்ன நிலைமை வரப்போகுது? கல் நெஞ்சுக்காரி.
ஏங்க என்னங்க அவிய அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காவ, நீங்க நின்று கேட்டுட்டு இருக்கிய.
சுசீலா, உன் பக்கத்துல நியாயம் இருந்துச்சுன்னா நான் உன் பக்கத்துல தான் நின்றுப்பேன். நீ இப்படி பண்ணிருக்கும் போது உனக்கு யாரு சப்போர்ட் பண்ணி பேசுவா? நீ பண்ணிருக்க சின்ன காரியமா சொல்லி பெத்த தாயை யாராவது துட்டுக்காக ஏமாத்துவாங்களா? ஊருக்குள்ள நுழைய முடியல, அவ்வளவு பேர் அவ்வளவு கேவலமா ஏசுதாவ. நீ அப்ப நாளைக்கு துட்டுக்காக என்ன ஏமாத்துறியோ?
எங்க ஏங்க இப்படி பேசுதியே? நான் அப்படிலாம் செய்ய மாட்டேங்க. ஏதோ ஒரு ஆசையில ஏமாத்திட்டேங்க, மன்னிச்சுக்கிடுங்கங்க. என்ன வீட்டை விட்டுலாம் அனுப்பிடாதீங்க. இல்லை இல்லடா, இவளை இப்படியெல்லாம் விட்டா சரிப்பட்டு வராது. இவ அழுகதெல்லாம் போலி கண்ணீர், இது சும்மா நடிக்கா. பெத்த தாய் அவ்வளோ தூரம் கண்ணீர் விட்டு கதறும் போதே அவளுக்கு மனசிறங்காதவ இதுக்கு எதுக்கு அழுக போற? அவ சும்மா நடிக்காடோ. நீ இவளை இப்படியே விட்டுறாத, இவ மறக்க முடியாத அளவுக்கு இவ அனுபவிக்கணும். அப்பதான் இனிமே இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டா. எங்க அவிய சொல்லுததை கேட்டு என்ன எதுவும் செய்யாதீங்க, நான் ஒரு தப்பும் செய்யலை. எங்கள் அம்மா சொத்தை பூரா எங்கள் அண்ணனுக்கு எழுதி வச்சுட்டு, அதனால தான் கையில் இருக்க துட்டனாலும் எனக்கு தான் நான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். மற்றபடி நான் பிடுங்கிட்டுலாம் வரலங்க. அவியெல்லாம் வேணுங்கன்னு என்ன இப்படி ஏசுதாவங்க.
சுசீலா, மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட பொய் சொன்னா நினைக்காத. நீயும் உங்க அம்மாவும் சேர்ந்து பண்ண நாடகம்லாம் எனக்கு தெரிஞ்சுட்டு. உங்க அம்மாக்கு வயித்துல கட்டி இருக்குன்னு சொன்னதெல்லாம் பொய் தானே? அதுக்கு 8 லட்சம் ரூபா ஆப்ரேஷனுக்கு வேணும், அதை என்கிட்ட இருந்து வாங்கி தர போறேன்னு உங்க அண்ணன் இருந்து சொத்தெல்லாம் எழுதி வாங்குறக்காக நீங்க நினைச்சே தானே? அப்படி ஒருவேளை அந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ஆளு என்ன நினைச்சிருப்பான்? நானும் சேர்ந்துதான் எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டேன்னு நினைச்சிருப்பாவ. இப்பயே ஊருக்குள்ள எல்லாரும் என்னதான் தூத்திட்டு அடக்காவ. நான் தான் உனக்கு சொல்லி கொடுத்து அப்படியெல்லாம் செஞ்சிருக்கேன், நீ என்னதான் தூத்திட்டு அடக்காவ? நீ என்னென்ன வேலை பார்த்துருக்க, ஒரு குடும்பத்தையே அழிச்சிருக்க. அவிய விடுத கண்ணீர்லாம் நீ நல்லா இருப்பியா? நம்ம நாளைக்கு ஒரு பிள்ளைய பெற்று வச்சிருக்கோம், அந்த பிள்ளைக்கு அந்த சாபம்லாம் வந்து சேரும். உனக்கு என்ன, நீ நிம்மதியா இருப்ப? அசிங்கமா இருக்கு ஊருக்குள்ள போறக்கே. உங்க அண்ணி எல்லாம் எவ்வளவு நல்ல பொம்பளை, அவியெல்லாம் அப்படி பேசி நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கெல்லாம் என் முகத்தை கூட பார்க்க மாட்டேன்டாவ, அப்படி பேசியாவ. நீ தயவு செய்து என் கோவத்துக்கு ஆளாயிரம் மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போயிரு. இந்த 8 லட்ச ரூபா துட்டுக்கு தானே நீ ஆசைப்பட்ட? இந்த நகையை தூக்கிட்டு எங்கனாலும் என் கண்ணு கணமும் ஓடிரு. என் பிள்ளைய விட்டுட்டு நீ மாத்திரம் எங்கேயாவது ஓடிரு. இந்த புத்தியோட இருந்தீன்னா எங்க வேணாலும் முன்னேற மாட்டேன். என் பிள்ளைக்கு உன்னை பார்த்தா இந்த திருட்டு புத்தி தான் வரும்.
எங்க ஏங்க அப்படி சொல்லாதீங்க, நான் இனிமேல் செய்ய மாட்டேங்க, தெரியாமல் செஞ்சுட்டேங்க. அவிய சொல்லுதாவ நீங்கள் அப்படி செய்யாதீங்க. நான் எங்கெங்க போவேன்? எங்கள் அம்மையை விட்டுட்டு நீங்கள் தானே வேணும்னு உங்கள் பின்னாடி வந்தேன்லங்க. நீங்களும் இப்படி போச்சுன்னா நான் எங்கெங்க போவேன்? நான் தெரியாமல் செஞ்சுட்டேங்க, இனி அப்படி செய்ய மாட்டேங்க, மன்னிச்சிருங்கங்க.
விடு சுசீலா, என்ன
எங்க போவாதீங்கங்க. எங்க உன்ன மாதிரி ஒரு பொம்பளைய என் பையனுக்கு கட்டி கொடுத்து அவன் வாழ்க்கையை சீரழிச்சிட்டேன்னு நினைக்கும் போது என் வாயில நானே மண்ணள்ளி போட்ட மாதிரிலாம் இருக்கு. அவன் அப்பயே சொன்னான் வேணவே வேணான்னு, நான் தான் நல்ல பொண்ணா தெரியுதா கட்டி வைப்போன்னு. நீ என்னையா என்னைக்குனாலும் என்னைய மதிச்சிருக்கே, ஒரு கப் காப்பி போட்டு தந்திருக்கே எனக்கெல்லாம். சரி போனா போது, நம்ம பையன் வாழ்க்கை வீணா போகக்கூடாது. நீ செஞ்ச இதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனால் இன்னைக்கு நீ செஞ்சிருக்க பார்த்தியா, இந்த பெத்த தாயே இத்தனை வருஷம் பெற்று வளர்த்த தாயவே நீ பணத்துக்காக ஏமாத்திட்டு ஓடி வரவ, நாளைக்கு என் பையனை எதுவும் செய்ய மாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்கு? எப்படி உன்னை நம்புறது? வீட்டுக்குள்ள முடியாது. இனி நான் விட மாட்டேன். நீ செஞ்சதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டேன்ல, அதுக்கு என்னை செருப்பால் அடிக்கணும். இனிமே நான் எதுலேயும் விட்டு தர மாட்டேன். உன்னை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. இன்னா உன் நகை இதுதானே, தூக்கிட்டு மரியாதையை வீட்டை விட்டு ஓடி போயிடுற.
அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நீங்களாவது அவியிட்ட சொல்லி புரிய வைங்க அத்தை. நான் இனிமேல் எந்த தப்பும் செய்ய மாட்டேன் அத்தை. நான் பாட்டுக்கு இருப்பேன் அத்தை. எங்கள் அம்மாட்ட இருந்து வாங்கின காசு வேணா நான் எங்கள் அம்மாட்ட திருப்பி கொடுத்துறேன் அத்தை. நான் எதுவும் செய்ய மாட்டேன் அத்தை. அவியல்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க அத்தை. யார்கிட்ட? அவங்கிட்ட என்ன பேச சொல்லுதியோ அது உனக்கு சப்போர்ட் போட்டு நீ என்ன நீ திருந்திருவேன்னு எந்த நம்பிக்கையில் நான் அவன்கிட்ட போய் பேச முடியும் சொல்லு? நீ 25 வருஷம் பெத்த தாயவே இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருக்க உன்னை நம்பி நான் எப்படி அவன்கிட்ட போய் பேச முடியும்னு சொல்ல முடியும்? அவன் இப்போ யார் சொன்னாலும் கேட்க நிலைமையில கிடையாது. ஓம் நீ பிறந்த ஊருக்கு இப்போ நாங்கள் போயிட்டு தானே வந்தோம். ஒரு ஆளாவது உன்னை பற்றி நல்ல வார்த்தை ஏதாவது ஒன்று சொல்லிச்சா? அவ்வளோ பேர் உன்னை தூத்த தான் செய்தாவ. அந்த சாபம்லாம் நீ வாங்கினீன்னா நீ என்ன நல்லாவா இருப்ப? அந்த பிள்ளையும் சேர்ந்து தான் சீரழியும். மற்றவங்களுக்கு நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, தீங்கு செய்யாமல் வாழ்ந்தாலே போதும். நீ வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையா சொல்லு பார்ப்போம். இந்த காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். திடீர்னு ஒரு நிலநடுக்கம் வந்து இந்த வீடெல்லாம் இடிஞ்சு வந்துட்டுனே நீயும் நானும் ஒன்றும் கிடையாது. ரோட்டில் பிச்சை எடுக்கணும்னு தெரிஞ்சுக்க. இந்த காசுக்காக வேண்டி பெத்த தாயை ஏமாத்திருக்கியே, உன்னையெல்லாம் நான் என்ன சொல்ல முடியும்? நீ கொஞ்ச நாளாக குறுணி வேஷம் போடும்போதே எனக்கு தெரியும் நீ ஏதோ பெரிய வேலை பார்த்துட்டு தான் இந்த மாதிரிலாம் நடிச்சுட்டு அலையேன்னு. எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு. அன்னைக்கு தான் அந்த பிள்ளை கொண்டு வந்து இந்த நகையை என் கையில் தந்துட்டா. இல்லைன்னு வைவே இன்னும் உன் வேஷம் எனக்கு தெரிஞ்சிருக்காது. உன்கிட்ட என்னத்துக்கு இவ்வளோ நேரம் பேசி தொண்டையை வத்திட்டு கிடக்கணும்? அத்தை அவியல்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க அத்தை, நான் இனிமேல் எதுவும் செய்ய மாட்டேன் அத்தை. ஐயோ, பெத்த மனசு பித்து, பிள்ளை மனசு கல்லும் பாவ. அவளுக்கு ஒன்றுனா என் மனசு இப்படி கிடந்து துடியா துடிக்குது. அவளுக்கு இல்லாமல் இந்த பாசம் இல்லாமல் எங்கே போச்சு? என் பிள்ளை ஆயிரம் தான் தப்பு பண்ணாலும் அவள் வாழ்கிற வீட்டில் சொல்லலாமா? இங்கே நடக்கிற பிரச்சனை இங்கேயோட விடாமல் இந்த ஊர்க்காரிய பூரா அந்த மாப்பிள்ளைகிட்ட சொல்லி விட்டுட்டாங்களே. அவன் போய் அந்த பிள்ளைய அடிக்கானோ உதைக்கானோ, காலம் பூரா அவனுக்கு ஒரு சொல்லு கேடு. என் பிள்ளை என்ன செய்ய போகிறானோ ஏது செய்ய போகிறானோ என் மனசு நினச்சா துடியா துடிக்குது. இவளுக்கு ஏன் இப்படி செஞ்சாளுவ சொன்னாளுவ, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கே. கடவுளே, என் பிள்ளைய நீ தான் காப்பாற்றணும். அவள் என்னன்னாலும் தப்பு செஞ்சுட்டு போட்டும், அவள் என்ன தானே ஏமாத்துனா. அவள் நல்லா இருந்தால் போதும். ஒரு பெட்ட பிள்ளை வேற கையில் வச்சிருக்கா. அவள் செஞ்சது தப்பு தான், இல்லைன்னா நான் சொன்னேன். அவள் செஞ்சது தப்பு தான், அதுக்குன்னு இந்த ஊர்க்காரையும் சொல்லலாமா? செஞ்சதை மனசோட வச்சுட்டு அவிய வீட்டிலேருந்து வந்து கேட்கும்போது இல்லைன்னு மறைக்கலாம்ல. அந்த பிள்ளை இப்படி சொல்லி கொடுத்துட்டாளுவல, அந்த பிள்ளைக்கு வாழ்க்கை பூரா ஒரு சொல்லு கடனே. திருடிங்கிற பட்டம் மட்டும் செத்தாலும் போவாதும் பாவ. என் பிள்ளை இன்னைக்கு திருடி பட்டம் கட்டி விட்டுட்டாளுவளே. நான் கும்புற தெய்வங்க தான் என் பிள்ளைய காப்பாற்றணும். அந்த பொம்பளை சும்மாவே என் பிள்ளையை ஏசுவான்னு எப்பவும் சொல்லிட்டடப்பா. நீ என்ன செய்ய போறாளோ இவ்வளோ இதுவும் தெரிஞ்சக்கப்புறம் அவள் என்ன சும்மாவா இருக்க போறா? என் பிள்ளை எங்கே போய் நிற்பா, என்ன செய்வான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்கி. கடவுளை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி சோதனைக்கு மேலே சோதனை கொடுக்க? என்னை இப்படி கஷ்டப்படுத்தி வாழ வைக்கிறதுக்கு நீ உன் கூட என்ன கூட்டு போயிடலாம்ல. என்னால் தாங்கிக்கவே முடியல. என் பிள்ளைகள் இப்படி என்னால் கிடந்து கஷ்டப்படையே, நான் என்ன செய்ய முடியும்? என்னத்தை யோசிக்கிறது?
எங்கப்பா?
வருவா மக்களே, ரோட்ல நின்று எல்லாரு கூடயும் பேசிட்டு இருந்தா இப்போ வருவா.
எம்மா அண்ணா வாரல. எம்மா எங்கம்மா போன? ஆ மக்களே, நான் இந்த ருக்கம்மா இவிய கூட தான் பேசிட்டு வெளியில தான் நிற்கிறேன் மக்களே, வேற எங்கேயும் போல.
ஏம்மா ஒரு மாதிரி சோகமா இருக்கு, என்னம்மா என்னாச்சுமா?
ஏம்மா ஒரு மாதிரி இருக்கு, அழுதியோ? கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. யார் எதுவும் சொன்னாவளாம்மா? யாரு கூட சண்டை போட்ட? யார் உங்கன்னு எதுவும் ஏசினாவளோ? எதுக்குமா அழுதுருக்க?
ஏம்மா என்னம்மா சொல்லுமா.
இல்லை இல்லை மக்களே, ஒன்றும் இல்லை.
மக்களே, சண்டையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அம்மா தோட்டத்துக்கு வேலை பண்ணா பத்தியா, கை கால்லாம் ஒரே வலியா வலிக்கும், அதான் அப்படி இருக்கா, வேற ஒன்றும் கிடையாது மக்களே. நீங்க காப்பியெல்லாம் குடிச்சிட்டு அம்மைக்கு கொஞ்சம் வீட்டு வேலை பார்த்து கொடுங்க. என்ன அம்மா என்ன ஒரு நாள் ஓய்வு எடுக்கட்டும்.
அப்படியாப்பா, சரிப்பா, நாங்கள் செஞ்சு கொடுக்கோம்.
ஏம்மா இதுக்கா எப்படி இருக்கு? அதை சொல்லலாம்லம்மா, வாயை திறந்து நாங்கள் தான் செய்து தருவோம்ல. வேற பேரவ எதுக்குமே இப்படி சோகமா இருக்கு? ஒன்றும் இல்லை மக்களே, உடம்புக்கு முடியல, அவ்வளோதான்.
ராணி, பிள்ளைகளுக்கு கேக்குதுல, போ அடுப்பங்கரையில உனக்கும் சேர்த்தான் காப்பி போட்டு வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வந்து எல்லாரும் சேர்ந்துட்டு குடிப்போம், போய் எடுத்துட்டு வா.
நீங்கள் குடிங்க மக்களே, இப்போ வாரேன் அம்மா.
எம்மா போய் கை கால் அலம்பிட்டு அம்மா, சேர்ந்துருந்து குடிப்போம். இந்த அப்பா கார சேவலாம் வாங்கிட்டு வந்திருக்காவ, சாப்பிட்டுட்டு குடிப்போம்மா. போயிட்டு வாம்மா, நாங்கள் இருக்கோம் அது வரைக்கும்.
ஆமாம்மா போயிட்டு வா, சேர்ந்து இருந்து குடிப்போம்.
போ ராணி, பிள்ளைகள் சொல்லுதுல ஆசைப்படுதுல, போ போய் கை கால் அலம்பிட்டு காப்பி எடுத்துட்டு வா.
ஆ.
மக்களே, பள்ளியோடம் போயிட்டு வந்து படிக்கிற நேரம் இல்லாம கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா அம்மைக்கு வீட்டில் கொஞ்சம் உதவியெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். என்ன மக்களே, அவ ஒத்த ஆளை எல்லாம் பார்க்க பத்தியா? இப்போ தையலும் கொஞ்சம் அதிகமாயிட்டு வீட்டில் வந்து எல்லாம் தைச்சும் தோட்டத்து வேலைக்கும் போய் வீட்டு வேலையை அவளால் பார்க்க முடியல மக்களே, உடம்புக்கு முடியலங்க. நீங்கள் கொஞ்சம் உதவி செய்யணும் என்ன மக்களே?
ஆ சரிப்பா, நாங்கள் செய்தோம்ப்பா.
ஆ சரி மக்களே, சரி காப்பியை குடிங்க.
இல்லைப்பா, அம்மா வாரேனால அம்மை வரட்டும்பா, சேர்ந்துருந்து குடிப்போம்.
ஆ சரி மக்களே.
இப்போ எங்கள் பள்ளிக்கூடத்தில் எக்ஸாம் ஃபீஸு கட்ட சொல்லியிருக்காவப்பா, எனக்கு 1500 ரூவாயாம்.
ஆமாப்பா, எனக்கும் தான் சொல்லி விட்டாவ, எனக்கும் 1500 ரூவாப்பா.
நாளைக்கு காலையில் பள்ளியோடம் போகும்போது தாரே மக்களே, கொண்டு அரைச்சிருங்க. இது முன்னாடி சொல்லலாம்ல, ஏன் சொல்லாம இருந்தியே?
இப்போ மறந்துட்டோம்ப்பா.
சரி மக்களே, நாளைக்கு தாரேன்னு.
ஆ சரிப்பா.